எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல வெயில் காலம் போனாலும் வெயில் மட்டும் நம்மளை விட்டு போக மாட்டேங்குது இல்லையா? ரொம்ப பாடி ஹீட் ஆயிட்டு இருக்கு. பாடி கொஞ்சம் கூல் பண்ணிக்கணும்னா கூல் செஞ்சு சாப்பிட்டே ஆகணும். அதுக்காக தான் இன்னைக்கு வந்து கூல் ரெசிபி செய்யறேன். அதே விதமா வாசக்கலுக்கு வந்து சில பெயிண்டிங்ஸ் எல்லாம் போட்டேன், அது உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ முழுசா பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையான்ட்டு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சிருக்கு அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பா லைக் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்களா அப்பன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நானு நார்மலா ஃபைவ் தேர்ட்டிக்கு ஃபைவ் ஓ கிளாக்கு அப்படிதான் ஏஞ்சிப்பேன். ஆனா இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருக்கு அப்படின்னு நினைச்சு தூங்குன பாருங்க, ஃபோர் தேர்ட்டிக்கெல்லாம் முழிப்பு வந்துச்சு. ஏஞ்சதும் இந்த மாதிரி டிஃபன் தான் செஞ்சுன்னு இருக்கிறேன். தோசை மாவு இருந்துச்சா தோசை ஊத்தி கொடுத்துடலாம். அதுக்கு தொட்டிக்கிறதுக்கு டொமேட்டோ சட்னி இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். டொமேட்டோ கொஜ்ஜு சட்னி கிடையாது, டொமேட்டோ கொஜ்ஜு இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சி டொமேட்டோ கொஜ்ஜு வந்து செஞ்சுன்னு இருக்கிறேன். டொமேட்டோ வதக்கிறதுக்குள்ள நைட்டு கழுவுன பாத்திரம் எல்லாம் எடுத்து அவங்க அவங்க பிளேஸ்ல அரேஞ்ச் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு எல்லா பாத்திரம் எடுத்து அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கிறேன். டொமேட்டோ நல்லா வதக்கிச்சு. அதுல தேவையான அளவுக்கு மிளகாத்தூளும் சேர்த்துட்டு அதுவும் நல்லா ஃப்ரை பண்ணிட்டு கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கினா இது கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சோம்னா டொமேட்டோ கொஜ்ஜு வந்து ரெடி ஆயிடும். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சும்மா எனக்காக என்னோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக நான் ஒரு முறை சொல்றேன், தப்பா நினச்சிக்காதீங்க. டொமேட்டோ கொஜ்ஜு ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா, தோசை ஊத்தி வச்சிடுறேன். காலங்காத்தால டிஃபன் செஞ்சேன்னா எந்த வேலையுமே இல்லை அப்படின்னு தான் தோணும். ஆனா ஏஞ்சி சேருதா கொஞ்சம் கஷ்டம். சிக்ஸ் தேர்ட்டிக்கெல்லாம் இந்த மாதிரி டிஃபன் ரெடி ஆயிடணும். அதுக்கு நம்ம கொஞ்சம் சீக்கிரமா ஏஞ்சி செய்ய வேண்டியதா இருக்கும். ஆனா எல்லா வேலையும் ஃபினிஷ் ஆன மாதிரி ஃபுல்ஃபில்லா ஒரு சந்தோஷமா இருக்கும். எல்லாமே காலங்காத்தால செஞ்சிடுவோம் இல்லையா? பசங்க ஸ்கூலுக்கு போறப்போ இந்த மாதிரி தோசை ஊத்தி கொடுத்துட்டோம்னா அவ்வளவுதான், வேலை முடிஞ்சிச்சு. மீதி இருக்கிற வேலையெல்லாம் சிம்பிளா முடிஞ்சிடும் இல்லையா? அதனால காலையில டிஃபன் செஞ்சேன்னா அன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும். இல்லைன்னா செய்யலாம் விடு செய்யலாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சோம்பேறு பட்டிடுவோம். உங்களுக்கும் அப்படிதான் இருக்குமா? அங்க கட் பண்ணா மதியத்துக்கு வந்து சொரக்காய் பருப்பு போட்டு கடைஞ்சி வச்சுட்டேன். அதுக்கு தொட்டிக்கிறதுக்கு வாழைக்காய் ஃப்ரையும் செஞ்சாச்சு. இது வந்து ரெண்டு நாள் விளாக் இருக்கும். எதுக்குன்ட்டு கூட உங்களுக்கு புரியும். ஏன்னா கூழ் செய்யற ப்ராசஸ் வந்து ரெண்டு நாள் எடுத்துக்கும். அதனால ரெண்டு நாள் விளாக் வந்து கண்டினியூ பண்றேன் இந்த வீடியோல. இப்போ கூழ் செய்யற ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து கேவரு மாவு தேவையான அளவுக்கு எடுத்துக்கணும். நான் வந்து ஒரு சின்ன கிளாஸ் போட்டு வைப்பேன் மாவுல வந்து. அதுல இருந்து ரெண்டு கிளாஸ் அளவுக்கு மாவு எடுத்துருக்கிறேன். அதுல தண்ணி ஊத்தி அப்படியே விட்டிடணும். இது நல்லா ஊறிட்டி மறுநாளுக்கு வந்து நல்லா புளிச்சு வரும். ஸோ இதை அப்படி ஊற வச்சுட்டோம்னா இதோட ப்ராசஸ் வந்து அதுவே பார்த்துக்கும். நம்மளுக்கு மறுநாள் தான் வேலை இருக்கும். முந்தா நாள் வந்து இந்த மாதிரி பண்ணி வைக்கணும். வீட்டில் எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து வாசக்கலுக்கு வந்து பெயிண்ட் அடிக்கலாம்னு சொல்லிட்டு பெயிண்ட் எடுத்துட்டு வந்து உட்காந்துட்டேன். இந்த பெயிண்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து மூணு மாசம் ஆகுது. ஆனா எனக்கு டைம் இல்லாம கொஞ்சம் சோம்பேறி பட்டி இந்த மாதிரி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இது எப்பயோ அடிக்க வேண்டிய பெயிண்ட் இப்பதான் அடிக்கிறேன். இது ரொம்ப நாள் ஆசை எனக்கு இந்த மாதிரி வாசக்கல்லுக்கு டிசைன் போட்டிக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு தான் பண்றேன். ஃபர்ஸ்ட் வந்து கீழே எனக்கு சிமெண்ட்ல கொடுத்திருக்கிறாங்க இல்லையா வாசக்கல்லு, அது கூட வாசக்கல்லுன்னு தான் சொல்லுவீங்க, தெரியல. தப்பா ஏதாச்சும் சொல்லிட்டேன்னா தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. நான் வாசக்கல்லுன்னு தான் தெரியும், இதுக்கு தனியா அதுக்கு தனியா பேர் இருக்கான்ட்டு எனக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் வந்து இங்க எனக்கு சிமெண்ட்ல கொடுத்திருக்கிறாங்க இல்லையா, இதுக்கு வந்து நான் ப்ரௌன் கலர்ல அடிக்கிறேன். சைட்ல இருக்கிறதுக்கு எல்லாமே நான் ரீசெண்டா ஒன் இயர் பேக் தான் அடிச்சேன். அது நல்லா தான் இருக்கு, கலர் எதுவும் போகாம நல்லா தான் இருக்கு. அது மேலேயே டிசைன் போட்டிடலாம்னு சொல்லிட்டு கீழே இருக்கிற வாசக்கல்லுக்கு மட்டும் இந்த மாதிரி ப்ரௌன் கலர்ல பெயிண்ட் அடிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் டிசைன் போட்டுக்கிறேன். கீழே இருக்கிற வாசக்கல்லுக்கு எல்லா பக்கம் பெயிண்ட் அடிச்சுட்டு அது மேல உடனே நம்ம டிசைன் போட முடியாது, அது நல்லா ஆறணும் இல்லையா, கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஸோ அதனால அதை அப்படியே விட்டுட்டு சைட்ல இருக்கிற வாசக்கல்லுக்கு இந்த மாதிரி டிசைன் போட்டிடலாம். கீழே இருக்கிற வாசக்கல்லுக்கு அதுக்கப்புறம் பாத்திக்கலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டிசைன் போடுறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஒயிட் கலர் பெயிண்ட்ல அங்கங்க புள்ளி வச்சுக்கிட்டே போயிட்டேன். கையில தான் வைக்கிறேன், ஏன்னா ப்ரஷ் அதுல ரவுண்டா வராது இல்லையா. ஸோ அதனால இந்த மாதிரி கையிலவே ஃபாஸ்ட் ஆயிடும்னு சொல்லிட்டு கையிலவே புள்ளி புள்ளியா வச்சுட்டு போயிட்டேன். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ரெண்டு சைடும் புள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து டிசைன் போட்டேன்.
நான் வந்து ஒரு நாலு கலர் தான் வாங்கிட்டு வந்தேன். ஒன்று yellow colour, green colour, white, brown. Brown மட்டும் இந்த மாதிரி வாசக்கல்லுக்கு போடலான்ட்டு தான் ப்ரௌன் வாங்கினேன். டிசைனுக்கு இந்த மூணு கலர் தான் வாங்கினேன். ரெட் இருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு தோணிச்சு. பட் ப்ரௌனில் ரெட் அவ்வளோவா தெரியாது இல்லையா? ஸோ பரவாயில்ல, இந்த கலரை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கலர்லவே போட்டுன்னு இருக்கிறேன். ஃபர்ஸ்ட் எல்லோ கலர் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ஃப்ளவர்ஸாக போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் போல்டாக தெரியிற மாதிரி அது மேலேயே கொஞ்சம் போல்டாக அப்ளை பண்ணிக்கணும். இது வந்து ஸ்ட்ரைட்டாக நிற்கிற மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ பெயிண்ட் வந்து ரொம்ப கம்மியாக எடுத்துக்கணும். கொஞ்சம் ஜாஸ்தியாக பிரைட்டாக போடலான்னு போட்டோம்னா இந்த மாதிரி கீழே வந்துனே இருக்கும். கொஞ்சம் பெயிண்ட் எல்லாம் வழுக்கி வந்துனே இருக்கும். ஸோ இந்த மாதிரி பெயிண்ட் எடுக்கிறப்போ கொஞ்சமாக எடுத்துக்கணும். லைட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, டிசைன் நல்லா தெரியும். இல்லைன்னா அது வழுக்கி வந்துட்டே இருந்துச்சுன்னா தொடச்சிட்டே இருக்கணும். இல்லைன்னா அது கொஞ்சம் அசிங்கமாக ஆயிட்டே போகும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், இந்த டிசைன் எல்லாம் எதுக்கு எங்களுக்கு, உங்கள் தலைநோவெல்லாம் ஏன் எங்களுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்ட்டு உங்கள சில பேர் நினைக்கலாம். ஆனால் நான் என்ன நினச்சேன்னா, இந்த மாதிரி டிசைன் பார்த்து யாருக்காச்சும் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா அவங்களும் போட்டிப்பாங்க அப்படின்ட்டு ஒரு ரீசனுக்காக. அதுக்கப்புறம் நான் வந்து வாசக்கல்லுக்கு இந்த மாதிரி பெயிண்ட் அடிக்கிறது ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தான். நான் பண்ண சின்ன சின்ன தவறு வந்து நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிதான் நான் வந்து இதோட அவுட்புட் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். மற்றபடி இது பார்த்துட்டு வாவ் சூப்பராக இருக்குது, நீங்கள் நல்லா பண்ணுறீங்க அப்படின்ட்டு நீங்கள் புகழ்வீங்க அப்படின்ட்டு கிடையாது. உங்களில் யாருக்காச்சும் ஒருத்தருக்காச்சும் யூஸ் ஆகும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் காமிக்கிறேன். இப்போ வந்து எல்லோ மட்டுமே, எல்லோ ஓப்பன் பண்ணேன் இல்லைங்களா? ஸோ எல்லோ ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் க்ரீன் எடுத்துக்கிறேன். ஒன்று எல்லோ போட்டுட்டு இன்னொன்று க்ரீன் போட்டு அந்த மாதிரி மாற்றி மாற்றி போட்டோம்னா ப்ரெஷ்ஷு க்ளீன் பண்ணுறதுக்கே டைம் சரியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு கலர் ஓப்பன் பண்ணோன்னா அந்த கலர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு கலர் வந்து ஓப்பன் பண்ணிக்கணும்னா நம்மளுக்கு வேலையும் சீக்கிரமாக ஆகும், கன்ஃபியூஷன் இல்லாமல் நீட்டாக வேலையும் முடிஞ்சிடும். ஸோ அதனால தான் இப்போ வந்து எல்லோ ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன் இல்லைங்களா? இப்போ வந்து க்ரீன் ஓப்பன் பண்ணி சேம் எல்லோ எப்படி போட்டேனோ அதே மாதிரி தான் க்ரீன் கூட வாசக்கலக்கி போட்டுட்டு இருக்கிறேன்.
ஃபுல்லாக ரெண்டு சைடும் வாசக்கல்லுக்கு போட்ட பிறகு என்னோட வாசக்கல் வந்து இந்த மாதிரி அழகா இருக்கு பார்க்கறதுக்கே. பார்த்தீங்களா எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. க்ரீன் வந்து நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணல, சிலது போட்ட பிறகு அதில் கொஞ்சம் ஒயிட் மிக்ஸ் பண்ணி போடலாம் இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அங்கங்கே ஒயிட் கூட மிக்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அங்கே கட் பண்ணால் இது வந்து மறுநாள் விலாக் தான். மறுநாளுக்கு வந்து முன்னா முந்தா நாள் ஊற வச்ச மாவு வந்து இந்த மாதிரி புளிச்சு வரும். இந்த மாதிரி புளிச்சிச்சன்னா நம்ம கூழ் செய்யறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஸோ நான் ஒரு நாள் தான் புளிச்சு வைப்பேன். இந்த மாதிரி புளிக்கும் எனக்கு மாவு வந்து. இப்போ வந்து இதுக்கு அரிசி ஊற வச்சுக்கணும். அரிசி இல்லைன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி அரிசி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் பரவாயில்ல. நாங்கள் நூக்கலு அப்படின்னு சொல்லுவோம் தமிழ்ல, எனக்கு தெரியாது பேரு. ஸோ அது இருந்துச்சுன்னா அதுவே டைரெக்டாக போட்டுக்கலாம். பட் அது எல்லார் வீட்டில் இருக்கிறதே கொஞ்சம் கஷ்டம். அதனால தான் நான் இன்னைக்கு பச்சரிசியில் காமிக்கலாம்னு சொல்லிட்டு பச்சரிசி எடுத்திருக்கிறேன். இது கூட ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கிறேன், வீட்டு அரிசி கிடையாது, ரேஷன் அரிசி தான். ரேஷன் அரிசி இல்லையா ஒரு அஞ்சாறு வாட்டாச்சு நீட்டாக க்ளீன் பண்ணிக்கிட்டு தண்ணி ஊற்றி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கணும். இப்போ வந்து மதியம் சமையல் செய்யணும் இல்லையா, அதுக்காக வந்து பருப்பு குழம்பு செய்யலாம்னு சொல்லிட்டு பருப்பு வந்து ஊற வச்சு வச்சாச்சு. அதுலவே தேவையான அளவுக்கு சேர்க்க வேண்டிய டொமேட்டோ, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா இதெல்லாம் சேர்த்துட்டு குக்கர் மூடி வச்சு ஸ்டவ் மேல வச்சுட்டேன். இதுல நீங்க கவனிச்சிங்களா, என்னோட வீடியோஸ் ரெகுலரா பாக்குறவங்களுக்கு புரியும். நான் எப்பவுமே குக்கர்ல ஒரு கிண்ணம் வச்சுன்னு இருப்பேன். அந்த கிண்ணம் இன்னைக்கு கிடையாது. ஏன்னா நான் வந்து புளி வந்து இங்க வைக்கிறது கிடையாது. ஏன்னா நான் ஆல்ரெடி ப்ரீமிக்ஸ் செஞ்சு வச்சுட்டேன் இல்லையா. ஸோ அதனால புளி ஊற வைக்கணும் அப்படின்ட்டு யோசனையே வேண்டாம். எப்போ தேவைப்படுதோ அப்போ வந்து புளி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அந்த புளி ப்ரீமிக்ஸ் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஒரு முறை நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்க. இந்த வீடியோக்கு முன்னாடி தான் அந்த வீடியோ இருக்கும். நானும் ஸ்கிரீன் மேல கூட கொடுக்குறேன், கண்டிப்பா கிளிக் பண்ணி பார்த்துடுங்க. சமையலுக்கு அந்த மாதிரி பருப்பு வச்சுட்டு இன்னொரு சைடு வந்து சாப்பாடு வச்சுட்டு பூஜை பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பூஜை பண்ணிட்டு இருக்கிறேன். சிம்பிளா தான் முடிச்சுக்கினா. இது வந்து ஃப்ரைடே விலாகு, ஆனா ரொம்ப சிம்பிளா பூஜை முடிச்சுக்கினா. ஏன்னா இப்போ வந்து சாட்டர்டே ஸ்டார்ட் ஆயிடுச்சு, புரட்டாசி மாசம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லைங்களா. ஸோ சாட்டர்டேஸ் நாங்கள் கும்பிடுவோம். சாட்டர்டே கொஞ்சம் நல்லா எல்லாமே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரைடே பூஜை வந்து ரொம்ப சிம்பிளா முடிச்சுக்கினேன். இப்போ கூழ் செய்யறதுக்காக ஸ்டவ் மேல ஒரு பாத்திரத்துல தண்ணி வச்சுட்டு அது கொதிக்கிறதுக்குள்ள இப்போ அரிசி ஊற வச்சு வச்சிருக்கிறோம் இல்லையா, அது மிக்சி ஜார்ல சேர்த்து கொஞ்சம் கூட தண்ணி இல்லாம மிக்சி ஜார்ல சேர்த்துக்கணும். தண்ணி வந்துச்சுன்னா பேஸ்ட் மாதிரி ஆயிடும். ஸோ தண்ணி எதுவுமே இல்லாத மாதிரி அரிசி சேர்த்துக்கிட்டு மைய அரைக்காம கொஞ்சம் கொரு கொருன்னு அரைச்சி பார்க்கறதுக்கே ரவை மாதிரி இருக்கணும், கோதுமை ரவை மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி கிரைண்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொதிக்கிறப்போ கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணிக்கிட்டு கரண்டில மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அரிசி மாவு வந்து ஆட் பண்ணிக்கணும். இது உருண்டை பிடிச்சிடும். ஸோ அதனால இந்த மாதிரி கரண்டில மிக்ஸ் பண்ணிக்கிட்டே மாவு வந்து ஆட் பண்ணிக்கணும். கொஞ்ச நேரம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். ஒரு கொதி வர வரைக்கும் கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். விட்டோம்னா எல்லாமே உருண்டை பிடிச்சிடும். அதுக்கப்புறம் கூழ் வந்து நல்லா இருக்காது, சாப்பிட்றப்போ அங்கங்க உருண்டு உருண்டையா இருக்கும். ஸோ அதனால இந்த மாதிரி ஒரு கொதி வர வரைக்கும் இந்த மாதிரி கரண்டில் மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சிம்லவோ இல்லை மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு நல்லா குக் பண்ணிக்கணும். இது நல்லா சாஃப்டா ஆகிற மாதிரி ரைஸ் வந்து நல்லா சாஃப்ட் ஆகிற மாதிரி குக் பண்ணிக்கணும். சிம்ல வச்சுட்டாலும் நல்லா குக் ஆகும். நான் வந்து மேலே வரைக்கும் வந்துச்சு இல்லையா அரிசி, ஸோ அதனால நான் சிம்ல வச்சுட்டு நல்லா குக் பண்ணிக்கினேன். இந்த கேப்லவே பக்கத்துல சமையல் கூட செஞ்சுன்னு இருக்கிற பருப்பு வச்சுட்டோம் இல்லையா, அதை எடுத்து ப்ரெஷர் எல்லாம் கம்மியான பிறகு நல்லா கடைஞ்சி அது வந்து தாளிச்சுக்கிறேன். இப்போ வந்து புளி பேஸ்ட் வந்து எப்படி ஆட் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு காமிக்கிறதுக்காகவே இது வந்து காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் தாளிச்சுக்கினா அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு புளி கொஜ்ஜு புளி பேஸ்ட் இருக்கு இல்லையா, அது வந்து ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். நிஜமாவே ரொம்ப சிம்பிளா முடிஞ்சிடுது சமையல் வேலை. இந்த புளி கொஜ்ஜு இந்த மாதிரி ப்ரீமிக்ஸா செஞ்சு வச்சதுனால புளி ஊற வைக்கல, ஐயோ மறந்துட்டனே அப்படின்ட்டு யோசனையே கிடையாது. புளி ஊற வைக்கணும் அப்படின்ட்டு கொஞ்சம் கூட டென்ஷன் இல்லாம சமையல் வேலை முடிச்சுக்கினேன். நான் வந்து ரொம்ப நாளா காயெல்லாம் வெந்தன பிறகு கூட ஐயோ புளி ஊற வைக்கலையா அப்படின்ட்டு சுடு தண்ணியில ஊற வச்சு மறுபடியும் புளி ஊத்த ஊத்துன நாளெல்லாம் கூட இருக்கு. இப்ப எல்லாம் அந்த டென்ஷனே இல்லாம வேணும்னு நினைக்கிறப்ப எடுத்து ஆட் பண்ணிக்கிட்டு க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன். உங்களுக்கும் யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சி தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். இந்த கேப்லவே எனக்கு ரைஸ் வந்து நல்லா சாஃப்டாக குக் ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக குக் ஆகணும். பிடிச்சா நல்லா சாஃப்டாயிடணும். பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா. இந்த ஸ்டேஜ்ல வந்து மாவு புளிச்சிருக்கு இல்லையா, அந்த மாவு எடுத்து நம்ம நார்மலா களி செய்யறதுக்கு ஒரு ஸ்டிக்கு எடுத்து வச்சிருப்போம் இல்லையா, அந்த ஸ்டிக்ல வந்து மாவு வந்து ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அது ஏதாச்சும் உருண்டை இருந்துச்சுன்னா அங்கேயே மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ரைஸ்ல அந்த கரண்டி வச்சுக்கிட்டு இந்த மாவு தண்ணி கூட கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது உருண்டை பிடிக்குமா அப்படின்னு கேட்டா உருண்டை எல்லாம் பிடிக்காது. ஆனா ரைஸுக்கு வந்து மாவு நல்லா ஒட்டணும் இல்லையா, அதனால கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிட்டே மிக்ஸ் பண்ணோம்னா எல்லா ரைஸ்க்குமே மாவு நல்லா ஒட்டிக்கும். ஸோ அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமா ஊற்றிக்கிட்டே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும்னா நம்மளுக்கு எல்லா ரைஸ்க்குமே நல்லா ஒட்டிடும். கூழ் கூட ஈஸியாக ரெடி ஆயிடும். ஐயோயோ இவ்வளோ ப்ராசஸா அப்படின்ட்டு நீங்க நினைக்கவே வேண்டாம். முதல் நாள் வந்து சும்மா மாவு எடுத்து தண்ணியில ஊற வைக்கணும். மறுநாள் வந்து ரைஸ் நல்லா வெந்த பிறகு மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அவ்வளோதான். அது கொஞ்ச நேரம் சிம்ல வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கம்பல்சரி வேக வச்சுக்கணும். சிம்ல தான் இருக்கணும். அடிக்கடிக்கு மட்டும் அந்த கரண்டி இருக்கு இல்லையா, கரண்டி கிடையாது, அந்த ஸ்டிக்கு இருக்கு இல்லையா, அந்த ஸ்டிக்ல அப்பப்போ மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். இந்த கேப்ல வந்து பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து அனுப்பல காலையில, அவங்களுக்காக புளியோகரை மிக்ஸ் இருந்துச்சு. அந்த மிக்ஸ் போட்டு இந்த மாதிரி ரைஸ் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டேன். பருப்பு சாம்பார்னா அவங்க கொஞ்சம் விரும்பி சாப்பிட மாட்டாங்க.
நேத்தும் பருப்பு சாம்பார் தான் கொடுத்து அனுப்புனேன். ஸோ அதே ரொட்டீனா ஆயிடும் இல்லையா, அதனால அவங்களுக்கு புளியோதரை கொஜ்ஜு வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டேன். பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வச்ச பிறகு கூழ் வந்து ரெடி ஆயிடும். சிம்லவே வச்சுக்கணும். ஹை ஃப்ளேம்ல வச்சிங்கன்னா அடி பிடிச்சிடும். பாத்திரம் கூட கொஞ்சம் கனமா இருக்கிறது தான் எடுத்துக்கணும். அவ்வளோதான், கூழ் ரெடி ஆயிடுச்சு இல்லையா. அந்த ஸ்டிக் எடுத்துட்டு இந்த சுத்தி இருக்கிற கூழ் வந்து உள்ள தள்ளிட்டு இந்த மாதிரி நாங்க சிப்பின்னு சொல்லுவோம், இது இருந்துச்சுன்னா இதுல க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஹோல்ஸ் இருக்கிற பிளேட் இருக்கும் இல்லையா, அந்த பிளேட் கூட க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டுமே இல்லையா, நார்மல் பிளேட்டே ஃபுல்லா க்ளோஸ் பண்ணாம கொஞ்சம் கேப் விட்டு க்ளோஸ் பண்ணிக்கணும். ஏன்னா அது தண்ணி விட்டுட்டோம் இல்லையா, கூழ் வந்து நல்லா இருக்காது. அதுக்காக தான் அந்த மாதிரி கேப் விடுற மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து மறுநாளைக்கு நல்லா ஆறிச்சு, இந்த பெயிண்ட் எல்லாம் நல்லா ஆறுன பிறகு மட்டும்தான் டிசைன் போட்டுக்கணும். இல்லைன்னா நல்லா ஒட்டிக்கும். அதனாலதான் நல்லா ஆறுன பிறகு கீழே மட்டும் மறுநாள் வந்து டிசைன் போட்டுக்கிறேன். இதுக்கு கூட நானும் புள்ளி தான் வைக்கிறேன். எனக்கு இந்த ரெண்டு காம்பினேஷன் ரொம்ப நல்லா பிடிச்சிருந்துச்சு. ப்ரௌன் அண்ட் ஒயிட் பாக்குறதுக்கே அழகா இருக்கு அப்படின்னு தோணிச்சு. இது அப்படியே விட்டுடலாமா அப்படின்னு கூட தோணிச்சு கொஞ்ச நேரம். ஆனா டிசைன் போட்டாதான் நல்லா இருக்கும், அதனால டிசைன் போட்டுட்டு இருக்கிறேன். சைட்ல போட்ட டிசைன் மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா அப்படி போட்டுக்கினேன். டிசைன் ஃபுல்லா பாருங்க, இன்னும் சில நிமிடம் தான் இருக்கு. கொஞ்சம் பொறுமையா பார்த்துட்டு வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு வீடியோ எப்படி இருக்கு அப்படின்ட்டு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையான்ட்டு கூட கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ வேற யாருக்காச்சும் யூஸ் ஆகும் அப்படின்ட்டு உங்களுக்கு யாருக்காச்சும் தோணும் இல்லையா, அந்த மாதிரி யாருக்காச்சும் தோணுச்சுன்னா கண்டிப்பா ஷேர் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. இந்த டிசைன் கூட நான் ஃபர்ஸ்ட் எல்லாமே எல்லோ போட்டுட்டு அதுக்கப்புறம் கிரீன் எடுத்துட்டு கிரீன் வந்து சேம் இந்த சைடு போட்ட மாதிரி அந்த சைடு கூட கிரீன்ல போட்டுக்கிறேன்.
ஃபுல் டிசைன் இப்படி இருக்கும். நடுவில் எனக்கு இன்னும் கொஞ்சம் டிசைன் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணிச்சு. அதுக்காக தான் ஒயிட்ல வந்து புள்ளி புள்ளியாக வச்சுக்கினா பென்சிலில் வச்சுக்கினா நல்லா தெரியும்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், டிசைன் முடிஞ்சிச்சு இல்லையா? இந்த வீடியோ கூட முடிஞ்சிச்சு. எப்படி இருக்குன்ட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஃபுல் டிசைன் முடிஞ்ச பிறகு என்னோட வாசக்கல் வந்து இந்த மாதிரி இருக்கு. எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. பார்க்கறதுக்கே ரொம்ப லட்சணமா அழகா மங்களகரமா இருக்கு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்ட்டு சொல்லுங்க. அவ்வளோதான், இருக்கட்டுமா? பாய்.